ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் நகராட்சிக்கு உட்பட்ட ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வார்டுகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பழைய பேரூராட்சி கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் தலைமை தாங்கினார். நகராட்சி கவுன்சிலர்கள் சிவானந்தம், டி கோபால், அன்பரசு முன்னிலை வகித்தார்கள். நகராட்சி பொறியாளர் குமார், பணி மேற்பார்வையாளர் ஆனந்தம் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மகளிர் உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அட்டை உள்ளிட்ட மனுக்களை பெற்று முகாமை துவக்கி வைத்தார். முகாமில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. இதில் தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு பட்டா, மின் இணைப்பு, பெயர் மாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகம், மருந்து மாத்திரைகள் உள்ளிட்டவைகளை வழங்கினார்கள். பொதுமக்கள் பாதிக்கப்படும் வகையில் பேருந்து நிலையம் அருகே உள்ள டாஸ்மாக் கடைகளை அகற்றக் கோரி சமூக ஆர்வலர் ஒருவர் மனு அளித்திருந்தார். அனைத்து துறை அலுவலர்கள், பொதுமக்கள் மற்றும் பலர் உடனிருந்தனர்.